சுக்கிரன் கேது சேர்ந்துருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கையில் பாதிக்கும். அந்த கேது வந்து சுருக்கக்கூடியது இல்லையா, அதனால் பொண்ணு ஜாதகத்துலேயும் ஆண் ஜாதகத்துலேயும் சுக்கிரன் கேது சேர்ந்துருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை நின்று போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் உண்டு. அதே மாதிரி சுக்கிரன் ராகு சேர்ந்துருந்துச்சுனாக்கா அவங்க கேரக்டரில் ரொம்ப ஒஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு. கே சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்க எத்தனையோ நல்ல கேரக்டர் இருக்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி சுக்கிரன் கேது சேர்ந்து குடும்ப வாழ்க்கை பிரமாதமாக ஓட்டக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இந்த சுக்கிரன் கேதுவுக்கு வந்து குரு பார்வை இருக்குது அப்படின்னாக்க நிச்சயமாக அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையிலையும் நல்லா இருப்பாங்க, கேரக்டரும் நல்லாயிருக்கும். சரி, இது இல்லை, குரு பார்வை இல்லை, அந்த சுக்கிரன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மீனத்தில், ரிஷபத்தில், துலாத்தில் இருக்குது, இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரி, லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கார் அல்லது அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி பார்த்துருக்கார் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த குடும்ப வாழ்க்கை நல்லா தான் இருக்கும்.